Good morning students. பன்னெண்டாம் வகுப்பு பாடம் விலங்கியல். அதில் கடைசி கிளாஸ் நம்ம பார்த்தது பூஞ்சை நோய்கள், குழுவின நோய்கள், இது பார்த்துட்டோம். ஸோ அடுத்த டாபிக் நம்ம பார்க்க போகிறது தனிப்பட்ட மற்றும் பொது சுகாதார பராமரிப்பு, அதாவது maintenance of personal and public hygiene அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் தனிப்பட்ட மற்றும் பொது சுகாதார பராமரிப்பு. அப்போ சுதா சுகாதாரம் அப்படின்னா இதுதான் அந்த தனிப்பட்ட பொது சுகாதார பராமரிப்பு. ஸோ சுகாதாரம் என்பது உடல் நலத்தை பாதுகாப்பது மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகளின் தொகுப்பு ஆகும் அப்படின்னு சொல்லுவோம். சுகாதாரம் அப்படிங்கிறது நல்ல உடல் நலத்தை பாதுகாப்பிற்காக மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகளின் தொகுப்பு ஆகும். இதுதான் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், அதாவது உலக சுகாதார நிறுவனத்தின்படி சுகாதாரம் என்பது உடல் நலத்தை பராமரிக்கவும் நோய்கள் பரவுவதை தடுக்கவும் உதவும் சூழ்நிலைகள் மற்றும் நடவடிக்கைகள் ஆகும். அப்போ சுகாதாரங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா உடல் நலத்தை பராமரிக்கிறது, நோய் பரவுவதை தடுக்கிறது, ஸோ உதவும் சூழ்நிலை மற்றும் நடவடிக்கை ஆகும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ தனிப்பட்ட சுகாதாரம் என்பது குளித்தல், கைகளை கழுவுதல், நகங்களை வெட்டுதல், சுத்தமான ஆடைகளை உடுத்துதல் ஆகியவற்றின் மூலம் நாம் உடலை சுத்தமாக பராமரித்தல் ஆகும். அதான் இப்போ சுகாதாரம் என்பது குளித்தல், கைகளை கழுவுதல், நகங்களை வெட்டுதல், இதெல்லாம் செய்யணும். குளிக்கிறது, கைகளை கழுவுதல், நகங்களை வெட்டுதல், சுத்தமான ஆடைகளை உடுத்துதல் ஆகியவற்றின் மூலம் உடலை வந்து சுத்தமாக பராமரிக்கலாம். அதான் உடலை சுத்தமாக பராமரித்தல் ஆகும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ மேலும் வீடு மற்றும் பணிபுரிய இடங்களில் உள்ள தரைப்பகுதிகள், வீடு மற்றும் பணிபுரியக்கூடிய இடத்துல உள்ள தரைப்பகுதிகள், கழிப்பறைகள் மற்றும் குளியலறை வசதிகள் ஆகியவற்றை சு சுத்தமாகவும் நோயூக்கிகள் இல்லாமல் வைத்திருப்பது தனிப்பட்ட சுகாதாரத்தை குறிக்கிறது. அப்போ தனிப்பட்ட சுகாதாரம் அப்படின்னு சொல்கிறோம். வீடு மற்றும் பணிபுரியக்கூடிய இடங்களில் உள்ள தரைப்பகுதி, கழிப்பறைகள் மற்றும் குளியலறைகள் வசதிகள் ஆகியவற்றை சுத்தமாகவும் நோய் கிருமிகள் இல்லாமல் வைத்திருப்பது தனிப்பட்ட சுகாதாரத்தை குறிக்கிறது. அதுதான் தனிப்பட்ட சுகாதாரம் அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் நம்முடைய பொது இடங்களில் அதிகமான தொற்று, அசுத்தம் மற்றும் கிருமிகள் காணப்படுகின்றன. இங்கே இப்போ பொதுவான இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறையா அசுத்தங்கிறது காணப்படும், கிருமிகள் நிறையா அதில் இருக்கும். ஸோ அதன் மூலமாக தொற்று நிறையா ஏற்படும். ஸோ நாம் தொடும் ஒவ்வொரு பொருளின் மேற்பரப்பிலும் நாம் சுவாசிக்கும் காற்றிலும் மாசுபடுத்திகளும் நுண்ணுயிரிகளும் அடங்கியுள்ளன. நாம் தொடக்கூடிய ஒவ்வொரு பொருளிலையுமே வந்து என்ன அதோட மேற்பரப்பில், அப்புறம் நாம் சுவாசிக்கக்கூடிய அந்த காற்று மாசுபடுத்திகளும் நுண்ணுயிர்களும் அதில் நிறையா இருக்குது. அப்போ பொது இடங்கள் சுத்தமில்லாமல் இருப்பது மட்டுமல்லாது உண்பதற்கு முன் கழிவறைக்கு சென்று வந்த பின் முகத்தை அதாவது மூடாமல் தும்மிய பின்னர் தங்களுடைய கைகளை கழுவுபவர்களை கண்டு நாம் வியப்படைகிறோம், கழுவாதவர்களை.
அப்போ இதுதான், அதாவது மட்டும் அதாவது பொது இடத்துல உள்ளது நுண்ணுயிர் நிறையா, அதோட எந்த பொருளை தொட்டாலும் அதோட மேற்பரப்பில் காணப்படும் நுண்ணுயிரிகள் நுண்ணுயிரிகள். அதுக்கடுத்து பொது இடங்களில் சுத்தம் இல்லாமல் இருப்பது, உண்பதற்கு முன் கழிவறைக்கு சென்று வந்த பின்பும், உண்பதற்கு முன்னும் கழிவறைக்கு சென்று வந்ததுக்கு பின்பும் முகத்தை மூடாமல் தும்மிய பின்னரும் தங்களுடைய கைகளை கழுவாதவர்கள் கண்டு நாம் வியப்படைகிறோம். அப்போ என்னென்ன டிசீஸ் எல்லாம் வருது அப்படின்னா typhoid, water and food contamination, தண்ணி உணவு இதுலேருந்து பரவக்கூடியது. அதே மாதிரி amoebiasis, house fly transmitting age transmitting agent அப்படின்னு பார்த்தோம். அமீபியாசிஸ் எப்படி டிரான்ஸ்மிட் ஆகுது அப்படின்னு. மற்ற உருளைப்புழு நோய், இதுவும் வந்து இன்னொன்று உருளைப்புழு நோய் அது பார்த்தோம். இது வந்து அந்த தண்ணி மூலமாக பரவக்கூடிய உணவு, தண்ணி மூலமாக வரும், வளர் கருக்களை உண்பதால் வரக்கூடியதுன்னு பார்த்தோம். ஸோ இதெல்லாம் டிரான்ஸ்மிட்டிங் டிசீஸ். ஸோ தொற்று, இதன் மூலமாக தொற்று நோய்கள் மற்றும் தொற்றுள்ள உணவு மற்றும் நீர் மூலமாக பரவுது. இதான் தனிப்பட்ட மற்றும் பொது சுகாதாரம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பல்வேறு தொற்று மற்றும் தொற்றா நோய்களை சிறப்பாக கட்டுப்படுத்தும் முறைகளை அறிவியல் மற்றும் தொழில்நுட்பங்களில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் வழிவகுக்கின்றன. தொற்று மற்றும் தொற்றா நோய்களை கட்டுப்படுத்தக்கூடிய முறைகள் அறிவியல் தொழில்நுட்பங்களில் ஏற்படுத்தப்படக்கூடிய ஏற்படுத்தப்பட்ட முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது வழிவகுக்குது. அதான் தடுப்பூசிகளின் பயன்பாடு, நோய் எதிர்ப்பு திறனூட்டல் திட்டங்களை செயல்படுத்துதல் ஆகியவை. தடுப்பூசிகளை பயன்படுத்துதல், நோய் எதிர்ப்பு திறனூட்டல், அதுக்கான திட்டம் எப்படி நம்ம ஹெல்த்தாக நம்மளாக்கிக்கிறது அப்படின்னு. இந்தியாவில் பெரியம்மை நோயை ஒழிக்க உதவியது. இது வந்து என்ன, இந்தியாவில் பெரியம்மை நோய் ஸ்மால் பாக்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது அதான் அம்மை நோய், பாக்ஸ் அப்படின்னா இந்த நோயை ஒழிக்க உதவியது. மேலும் மேலும் இளம்பிள்ளை வாதம், டிப்தீரியா, நிமோனியா, டெட்டானஸ் போன்ற தொற்று நோய்கள் தடுப்பூசிகளை பயன்படுத்தியதாலும் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தியதால் கட்டுப்படுத்தப்பட்டன. என்னென்ன நோய்கள்? இல்லை இப்போ இளம்பிள்ளை வாதம், இப்போ போலியோ ட்ராப்ஸ் எல்லாம் போடுறாங்கல்ல, அதான். அடுத்து டிப்தீரியா, நிமோனியா, என்ன டெட்டானஸ், பாக்டீரியா, இதனாலெல்லாம் வரக்கூடிய நோய்கள், இது எல்லாத்துக்குமே தடுப்பூசிங்கிறது இருக்குது. இது மக்களுடைய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டதுனால இது கட்டுப்படுத்தப்பட்டது. ஸோ அதுக்கடுத்து நோய் தடைக்காப்பியல் அடிப்படை கோட்பாடுகள், basic concept of immunology, basic concept of immunology, நோய் தடைக்காப்பியல், அதாவது நோய் தடைக்காப்பு மண்டலத்தை பற்றி படிப்பதாகும். இம்மண்டலம் பல்வேறு நோய் கிருமிகளிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறது. அப்போ இந்த நோய் இந்த மண்டலம் நோய் தடைக்காப்பு மண்டலம் அப்படிங்கிற நிறைய நோய்களிலிருந்து நம்மளை பாதுகாக்குது. உடலுக்குள்ள அயல் பொருட்களாக நுழையும் சூழ்நிலை முகவர்களிடமிருந்து உடலை பாதுகாக்க உடல் பயன்படுத்தப்படும் அனைத்து செயல்முறையையும் இது குறிக்கிறது. இப்போ மெயினாக உடலை பாதுகாக்கிறதுக்காக, உடலை பாதுகாக்க உடல் பயன்படுத்தும் அனைத்து செயல்முறைகளையும் இது குறிக்கிறது.
ஸோ இதுக்கடுத்து நோய் தடைக்காப்பு அமைப்பு அமைப்பு நமது உடலில் சரிவர செயல்படவில்லை எனில் நோயை ஏற்படுத்தும் நுண்கிருமிகளும் அதுக்கு சாதகமாக இருந்து தொற்று ஏற்பட்டு பின் நோய் உண்டாகிறது. இப்போ நம்ம உடம்புலேயே சொல்லுவோம், நேச்சுரலாகவே இயற்கையாகவே நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்திங்கிறது இருக்குது. அப்போ எப்போ ஜெர்ம்ஸ் என்றால்னாலும் அது தாக்கி அழிக்கும். உடனே ஒரு ஆன்டிபயாட்டிக்ஸ் ப்ரொடியூஸ் ஆகி அந்த பர்டிகுலர் ஜெர்ம்ஸை தாக்கி அழிக்கும். அப்போ அந்த அதுக்கான எதிர்ப்பு திறன் நம்ம உடம்புலேயே இருக்குது. அதுக்கு தான் இப்போ இந்த சாதாரண காமன் கோல்டுக்கெல்லாம் வந்து மெடிசன் எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம உடம்புலேயே அதுக்கான எதிர்ப்பு திறன் இருக்குது. அந்த நோய் தடைக்காப்பு இம்யூன் சிஸ்டம் மண்டலம் இருக்குது. ஸோ அதுவே எதிர்க்கும். சின்ன சின்ன இதுக்கெல்லாம் டேப்லெட் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ நோயை உண்டாக்கும் நோய்களுக்கு எதிரான உடல் ஒட்டுமொத்த செயல்திறனே நோய் தடைக்காப்பு என்று அழைக்கப்படுகிறது. நோயூக்கிகளுக்கு எதிரான உடலின் ஒட்டுமொத்த செயல்திறன், அந்த பர்டிகுலர் ஜெர்ம்ஸுக்கு எகென்ஸ்டாக செயல்படக்கூடியது நோய் தடைக்காப்பு என்று சொல்கிறோம். ஸோ இதை நோய் எதிர்ப்பு என்றோ என்றும் பெயர் உண்டு. இதுக்கு நோய் எதிர்ப்பு என்றும் பெயர் உண்டு. இத்தன்மை குறைவிற்கு எளிதில் இலக்காகும் தன்மை என்று பெயர். இத்தன்மை குறைவிற்கு எளிதில் இலக்காகும் தன்மை என்று பெயர். நோய் தடைக்காப்பு, நோய் தடுப்பு அப்படின்னு சொல்லுவோம் என்பது அதிக இலக்கு திறன் கொண்டது. இல்லையா? இலக்கு திறன். இப்போ நம்ம உடம்புலேயே வந்து ஜெர்ம்ஸ் என்றானா தாக்கி அழிச்சிடும். அதால் முடியலைன்னா தான் நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் மெடிசன் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம மெடிசன் எடுத்துக்கிறோம். பர்டிகுலர் மெடிசன் போயிட்டு அந்த ஜெர்ம்ஸை கில் பண்ணுது. எப்போ நம்மளோட இம்யூன் சிஸ்டம் வந்து என்ன அஃபெக்ட் ஆகுதோ அப்போ அந்த ஜெர்ம்ஸ் தாக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் மெடிசன் நம்ம பயன்படுத்தணும். நேச்சுரலாகவே நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்திங்கிறது இருக்குது. ஸோ நமது உடலில் நுழையும் நுண்கிருமிகளை அழித்தல் அல்லது வெளியேற்றல் மற்றும் அவற்றினால் உருவாக்கப்படும் நச்சுக்களை செயலிழக்க செய்தல் போன்ற பல்வேறு துலங்கல்களை நமது நோய் தடைக்காப்பு மண்டலம் செயல்படுத்துகிறது. நமது உடலில் நுழையக்கூடிய அந்த நுண்கிருமிகளை அழித்தல், வெளியேற்றல் மற்றும் அவற்றினால் உருவாக்கப்படும் நச்சுக்களை செயலிழக்க செய்தல், அந்த ஜேம்ஸ்லேருந்து ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய அந்த சாப் டாக்ஸிக் சப்ஸ்டன்சஸை செயலிழக்க செய்கிறது போன்ற பல்வேறு து துலங்கல்களை இது நமது நோய் தடைக்காப்பு மண்டலம் செயல்படுத்துது. இப்போ எப்போ நம்ம உடம்புல ஜ ஜெர்ம்ஸ் என்ட்ராகுதோ உடனே அதை தாக்கி அழிச்சிரும். இதை தாக்கி அழிக்கிறது தான் நம்மளோட வேலை. பேக்கோசைட்டோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம், செல் ஈட்டிங். நம்ம டபிள்யூபிசி செல்ஸ் இருக்குல்ல, பிளட் செல்ஸில் ரத்த வெள்ளை அணுக்கள், அந்த வெள்ளை அணுக்கள் தான் அந்த ஜெர்ம்ஸை உடனே போயிட்டு தாக்கி அழிக்கும். இப்போ ரத்தத்தில் பார்த்துட்டோம்னா three types of blood cells ரத்தத்தில் அந்த ஆர்பிசி, டபிள்யூபிசி, பிளட் பிளேட்லெட்ஸ் மூணோட ஃபங்க்ஷனும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நம்ம பார்த்துருக்குறோம் ஆல்ரெடி. இப்போ ஆர்பிசி அப்படின்னா நம்ம உடம்புக்கு ஆக்சிஜன் எடுத்துகிட்டு வருது, கேரிங் ஆக்சிஜன் சொல்லுவோம்ல. அதே மாதிரி டபிள்யூபிசி ரத்த வெள்ளை அணுக்கள்னால் எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடியது, எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடியது நோய் தடை காப்பு மண்டலம்னு சொல்கிறோம்ல. அதே மாதிரி பிளட் பிளேட்லெட்ஸுங்கிறது ரத்தத்தை உறைய வைக்கிறது, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிளட்டு உறையலைன்னா ஹீமோ ரத்தம் உறையாமன்னு சொல்லுவாங்க, ஹீமோபிலியா. ஸோ அது ஒரு ஜெனட்டிக் டிஸார்டர் டிசீஸ், அது ஏற்படும். ஸோ அதனால தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இத்தகைய வினை இயற்கையில் அழிவினை என்றாலும் விருந்தோம்பின் உடலில் நுழைந்த அயல் மூலக்கூறுகளுக்கு எதிராக மட்டுமே செயல்படும் தவிர விருந்தோம்பிக்கு எதிரான விருந்தோம்பிக்கு எதிராக செயல்படாது.
அதாவது இ- இ- இயற்கையில் அழிவினை ஏற்படுத்த விருந்தோம் என்றால் அழிவினை என்றாலும் விருந்தோம்பின் உடலில் நுழைந்த அயல் மூலக்கூறுகளுக்கு எதிராக மட்டும் செயல்படும். ஸோ அப்போ அந்த விருந்தோம்பிக்கு எதிராக செயல்படாது, அந்த மூலக்கூறுக்கு மட்டுமே எதிராக செயல்படும். ஸோ அயல் பொருட்கள் நம்ம உடலில் இருந்து வேறுபடுத்தி அறியும் திறன் நோய் தடைக்காப்பு அமைப்பின் மற்றொரு சிறப்பு, அடிப்படை சிறப்பாகும். அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த அயல் பொருட்கள் வெளியிலேருந்து வந்த அந்த அயல் பொருட்களை நமது உடலிலிருந்து வேறுபடுத்தி அறியும் திறன் அந்த நோய் தடைக்காப்பு மண்டலத்தோட இன்னொரு சிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். அந்த அயல் பொருட்களை கரெக்டாக கண்டுபிடிச்சு அதை வேறுபடுத்தி காட்டும், அதான் அதோட சிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அது இப்போ எப்போதாவது எதிர்பொருள் தூண்டிகளை தன் சொந்த அஹ், செல்களை வேறுபடுத்தி அறிவதில் நோய் தடைக்காப்பு மண்டலம் தோல்வியுறுவதால் அவை விருந்தோம்பினுடைய சொந்த மூலக்கூறுக்கு எதிராக தீவிரமாக செயல்புரிகிறது. இதை சுய தடைக்காப்பு அப்படின்னு சொல்லுவோம். சுய தடைக்காப்பு. அப்போ எதிர்பொருள் தூண்டிகளை எ- தன் சொந்த செல்களை வேறுபடுத்தி அறிவதில் நோய் தடைக்காப்பு மண்டலம் தோல்வி உறுவதால் அவை விருந்தோம்பினுடைய சொந்த மூலக்கூறுகளுக்கு எதிராக தீவிரமாக செயல்புரிகிறது. அப்போ அந்த விருந்தோம்பியினுடைய அந்த மூல மாலிகுல்ஸ், அந்த மாலிகுல்ஸுக்கு எதிராக தீவிரமாக செயல்புரியுது. ஆனால் அஹ், அதனால் உண்டாக்கக்கூடிய சுய தடைக்காப்பு குறை அஹ், நோய்கள் உயிரினத்தில் இறப்பை ஏற்படுத்தக்கூடியது. அப்போ அதனால் அந்த எதிர்பொருள் தூண்டிகளை எதிர்க்காது நோய் தடைக்காப்பு மண்டலங்கிறது. அப்போ செயலுறு அஹ், தோல்வியுறுவதால் அஹ், அதாவது அதுலேருந்து ஏற்படக்கூடிய நோய் தடைக்காப்பு குறை நோய்கள் உயிரினத்தில் இறப்பை ஏற்படுத்தும், உயிரினத்தில் இறப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நோய் தடைக்காப்புங்கிறது இயல்பு நோய் தடைக்காப்பு, பெறப்பட்ட நோய் தடைக்காப்பு. இது அதாவது செயலாக்க நோய் தடைக்காப்பு, இது இயற்கையாக நடக்கக்கூடியது, இதுதான் இயற்கை. அதாவது மந்தமான நோய் தடைக்காப்பு, பெறப்பட்ட நோய் தடைக்காப்பு, இது இயற்கை. நோய் தடைக்காப்பு வகைப்பாடு, இதை வகையாக பிரிக்கிறோம் சில வகைகளாக. புரதங்கள், பாலிசக்கரைடுகள், நியூக்ளிக் அமிலங்கள் போன்றவை பெரும்பான்மையானவை ஏற்புயிரிகளில் அயல் பொருளாக தான் இருக்கும். அதாவது புரதங்கள், பாலிசக்கரைடுகள், நியூக்ளிக் அமிலங்கள் போன்றவை பெரும்பான்மையான ஏற்புயிரிகளில் அயல் பொருள், வேறு பொருள், அதாவது அயல் பொருளாக தான் இருக்கும். ஆஹ் இறக்கும் பொழுது தடைகாப்பு துலங்களை தூண்டுகின்றன. அப்போ தடைகாப்பு துலங்களை ஏற்படுத்தும் திறன் எந்த ஒரு பொருளும் எதிர் ஆஹ் பொருள் தூண்டி என அழைக்கப்படுகிறது. தடைக்காப்பு துலங்களை ஏற்படுத்தும் திறன் பெற்ற எந்த ஒரு பொருளும் எதிர்ப்பு திறன் தூண்டிகள், ஆன்டிஜன் சொல்லுவோம், எதிர்பொருள் தூண்டி என அழைக்கப்படுகிறது. ஆன்டி உடல், அதான் ஆஹ் உடல் தூண்டிகள் அப்படின்னு சொல்லுவோம். அதான் ஆன்டிஜன் அப்படின்னா அதான் ஆன்டி உடல் ஜென்கிறது தூண்டி, உடல் தூண்டிகள். நோய் தடைக்காப்பை இயல்பு நோய் தடைக்காப்பு, பெறப்பட்ட நோய் தடைக்காப்பு அப்படிங்கிற ரெண்டு வகையாக பிரிப்போம். அதான் இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தடைக்காப்பு துலங்களை ஏற்படுத்தும் திறன் பெற்ற எந்த பொருளும் எதிர்பொருள் தூண்டி ஆன்டிஜன் என அழைக்கப்படுகிறது. அதாவது உடல் தூண்டிகள் அப்படின்னு சொல்கிறோம். உடல் தூண்டிகள் அப்படின்னு சொல்கிறோம். நோய் தடைக்காப்பே இயல்பு பெறப்பட்ட அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டு வகையான பிரிக்கிறாங்க. அதான் இயல்பு நோய் தடைக்காப்பு. அதில் ஃபஸ்ட்டு ஒன்று இயல்பு நோய் தடைக்காப்பு. இது உயிரினங்களில் இயற்கையாகவோ காணப்படும் தொற்றுக்கு எதிரான நோய் த தடுக்கும் ஆற்றலாகும். இது உயிரினங்களில் இயற்கையாகவோ காணப்படும் தொற்றுக்கு எதிரான நோய் தடுக்கும் ஆற்றலாகும். ஒவ்வொரு உயிரியும் பிறவியிலிருந்தே இந்த ஆற்றலை பெற்றிருக்கின்றன. இயல்பு நோய் தடைக்காப்பு அப்படிங்கிறது அதுக்கு நேச்சுரலாகவே இருக்கும். அதான் உயிரினங்களில் இயற்கையாகவே காணப்படும். அதான் இதிலே கொடுத்துருக்காங்க இயல்பு நோய் தடைக்காப்பு, இயல்பாக நடக்கக்கூடியது. அதான் இன்னேட் இம்யூனிட்டின்னு சொல்லுவோம். இது இயற்கையாகவே உள்ளது. அப்போ எப்போ ஜெர்ம்ஸ் என்றானாலும் அதிலே வந்து அந்த எதிர்ப்பு தன்மைங்கிறது காணப்படும். தொற்றுக்கு எதிரான நோய் தடைக்காப்பும் ஆற்றல் ஒவ்வொரு உயிரிலும் பிறவியிலிருந்து அந்த ஆற்றலை பெறுது. ஸோ இயல்பு நோய் தடைக்காப்பு இலக்கற்றதாகும். எப்போ ஜெர்ம்ஸ் என்ட்ராகுதோ அதை தாக்கி அழிக்கும். இதுக்குன்னு எந்த இலக்கும் கிடையாது. இது பரந்த அளவிலான திறன் கொண்ட நோய் தொற்று முகவர்களுக்கு எதிராக செயல்படுகிறது. பரந்த அளவிலான திறன் கொண்டது நோய் தொற்று அந்த தொற்றக்கூடிய ஜெர்ம்ஸ் அதான் முகவர்களுக்கு எதிராக செயல்படக்கூடியது இயல்பு நோய் தடைக்காப்பு. இவற்றை இலக்கு தன்மையற்ற நோய் தடைக்காப்பு அல்லது இயற்கையாக நோய் தடைக்காப்பு என கூறலாம். இதுக்குன்னு எந்த ஸ்பெசிஃபிக் இலக்குங்கிறது கிடையாது. இயற்கையாகவே நடைபெறக்கூடிய ஒரு நோய் தடைக்காப்பு. அப்போ பல்வேறு நுண்ணுயிர்களுக்கு எதிராக இலக்கு தன்மையற்ற முறையில் பரந்த அளவிலான நோய் தொற்று முகவர்களுக்கு எதிராக செயல்படுவதால் இயல்பு நோய் தடைக்காப்பின் செயல்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது இங்கே கொடுத்துருக்காங்க அந்த இயல்பு நோய் தடைக்காப்போட செயல்பாடுகள். அதான் நுண்ணுயிர்களுக்கு எதிரான பல்வேறு உடலமைப்பு மற்றும் உடற்செயலியல் சார்ந்த தடைகள். இந்த உடலமைப்பில் அதில் நடக்கக்கூடிய அந்த பாடி ஃபங்க்ஷனால் அந்த ஜெர்ம்ஸுக்கு எதிரான தடைகள், ஜெர்ம்ஸை என்ட்ராக்க விடாமல் நேச்சுரலாகவே இருக்குல்ல, அதான் இயல்பு நோய் தடை காப்பு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நேச்சுரலாகவே நடைபெறக்கூடியது. இப்போ ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், கண்ணீரில் உள்ள லைசோசைம் ஜெர்ம்ஸை கில் பண்ணும். கண்ணீரில் உள்ள லைசோசைம் லைசோசைம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து காற்று வழி வரும் பொருட்களை வெளியேற்றுதல். அப்போ இந்த மூக்கு பகுதி வந்து அந்த நான்சில் அது காற்று வழியில் உள்ளே வரக்கூடிய ஜெர்ம்ஸை வெளியேற்றும். அடுத்து மூச்சு கிளைக்குழலில் உள்ள கோழை மற்றும் குற்றிலைகள், இந்த இடத்துல அந்த லங்ஸுக்கு சென்டரில் காணப்படக்கூடியது என்ன மூச்சு கிளைக்குழலில் உள்ள கோழை மற்றும் குற்றிலைகள், கோழை படலம், ஜல்லி போன்ற படலம், இதெல்லாம் அதான் மூச்சு காணப்படும் இங்கே, இதெல்லாம் எதிர்க்கக்கூடியது. அதில் உள்ள ஜெர்ம்ஸை கில் பண்ணும். அடுத்து குடல் அமிலம், அடுத்து தோல் அளவிலான தடை, குடல் அமிலம். இதில் வந்து ஹெச்சிஎல் ஆசிட் இருக்குது, நீர்த்த ஹெச்சிஎல் அப்படின்னு சொல்லுவோம் அந்த ஸ்டொமக்கில் இருக்கக்கூடிய அந்த ஆசிட்டு. அடுத்து தோல் அளவிலான தடை ஸ்கின்னில் ஏற்படுத்தக்கூடியது. அடுத்து விரைவான பிஹெச் மாற்றம், அடுத்து வந்து பிஹெச் மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப விரைவாக நட நடக்கக்கூடியது. அடுத்து சிறுநீர் பாதையின் வழி வெளியேற்றம், சிறுநீர் பாதையின் வழி வெளியேற்றம் ஜேம்ஸை வெளியேற்றக்கூடியது. அடுத்து கலவி கால்வாயின் குறைவான பிஹெச், இங்கே காணப்பட கலவி கால்வாய் இனப்பெருக்க பகுதி, அதான் கலவி கால்வாய் பகுதியின் குறைவான பிஹெச் அப்படின்னு சொல்லுவோம். இதான் நுண்ணுயிர்களுக்கு எதிரான அந்த உடலமைப்பு, நான் உடற்செயலியல் சார்ந்த தடைகளை உடையது. ஸோ இதுக்கடுத்து இயல்பு நோய் தடைகாப்பு வகைகள் மற்றும் செயல்படும் முறைகள். அப்போ இயல்பு நோய் தடை இயல்பு நோய் தடைகாப்பு வகைகள் செயல்படும் முறையில் உடல் அமைப்பு சார்ந்த தடைகள், உடல் அமைப்பு சார்ந்த தடைகள். இப்போ இயல்பா ஸ்கின்னில் உடலில் உள்ளே நுழையும் நுண் நுண்ணுயிர்களை தடுக்கிறது. அதன் அமில சுழல் அமில சுழல் அதாவது பிஹெச் த்ரீ அப்படின்னு சொல்லுவோம். நுண்ணுயிர்கள் வளர்ச்சியை குறைக்கிறது. பிஹெச் த்ரீ டு ஃபைவ் அப்படின்னு சொல்லுவோம். அமில சுழல் அப்படிங்கிறது நுண்ணுயிர்களோட அந்த வளர்ச்சியை தடுக்குது. தோல் பகுதியில் பிஹெச்சை அதாவது நுண்ணுயிர் வளர்ச்சியை தடுக்குது. அடுத்து கோழை படலம்னா கோழையில் உள்ள அயல் பொருட்கள் சிக்கிக் கொள்கின்றன, ஒட்டிக்கொள்வது நுண்ணுயிர்களுடன் கோழைகள் போட்டியிடுகின்றன. அப்போ கோழை அந்த ஜலிப்படலத்தில் போயிட்டு நுண்ணுயிர்கள் தவிர்த்து சிக்கி கொள்ளுது, ஒட்டிக்கிறது அதில் போய். அப்போ அப்போ நுண்ணுயிர்களோட அந்த கோழைங்கிறது ஃபைட் பண்ணுது. ஸோ அதன் மூலமாக வந்து என்ன அந்த இயற்கை இயற்கையாகவே நம்ம உடம்புல அந்த தடைகாப்புங்கிறது வெளிப்படுது. ஸோ அதுக்கடுத்து உடற்செயலியல் சார்ந்த தடைகள். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து உடல் அமைப்பு சார்ந்த தடைகள். இப்போ உடல் அமைப்பு அப்படிங்கிறது கோழை படலத்துலேயும் அந்த தோல் ரீஜனில் உள்ள பிஹெச் அந்த நுண்ணுயிர்களை வளர்ச்சி அடைய விடாது ஸ்கின்னில். இதுதான் உடல் அமைப்பு சார்ந்த தடைகள். ஸோ நெக்ஸ்ட் உடற்செயலியல் சார்ந்த நட தடைகள் அப்படின்னா அந்த உடல் உடம்புல நடக்கக்கூடிய ப்ராசஸ். இப்போ உடல் வெப்பநிலை அப்படிங்கிறது காணப்படுதுல, இயல்பான உடல் வெப்பநிலை மற்றும் காய்ச்சல் நுண்கிருமிகளின் வளர்ச்சியை தடை செய்கிறது. அப்போ இயல்பாக இருக்கக்கூடிய அந்த வெப்பம் அப்படிங்கிறது காய்ச்சல் அடிக்கும் பொழுது நுண்கிருமிகளோட வளர்ச்சியை வந்து தடை செய்யுது. அடுத்து பிஹெச்னா வயிற்று சுரப்பிகள் சுரக்கும் அமிலம் ஹெச்சிஎல் நாம் உட்கொள்ளும் உணவோடு சேர்ந்து வரும் நுண்ணுயிர்களை கொல்கிறது. அதான் வயிற்றில் சுரக்கக்கூடிய அந்த ஹெச்சிஎல் ஆசிட் ஸ்டமக்கில் செக்ரெட் ஆகல நம்ம உட்கொள்ளும் உணவோடு சேர்ந்து வரும் நுண்ணுயிர்களை கொல்லுது. அப்போ நம்ம இது வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். நம்ம ஸ்டமக்கில் வந்து அந்த நீர்த்த ஹெச்சிஎல் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டுங்கிறது செக்ரெட் ஆகுது. இது என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் ஏதாச்சும் ஜெர்ம்ஸ் இருந்துச்சுன்னா அந்த ஹெச்சிஎல் ஆசிட் போய்ட்டு அந்த பர்டிகுலர் ஜெர்ம்ஸை கொல்லுது. அதான் உடல் செயலியல் சார்ந்த தடைகள், உடல் வெப்பநிலை, பிஹெச். அடுத்து வேதிய நடுவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, கெமிக்கல் மீடியேட்டர்ஸ். லைசோசைம் பாக்டீரியாவின் எதிர்ப்பு காரணியாக செயல்பட்டு பாக்டீரியாவின் செல் வகை செல் சுவரை தாக்குகிறது. லைசோசோம் பாக்டீரியாவின் எதிர்ப்பு காரணியாக செயல்பட்டு என்ன பாக்டீரியாவின் செல் சுவரை தகர்க்கின்றன. இன்டர்ஃபெரான் தொற்றில்லா செல்களின் வைரஸ் எதிர்ப்பை தூண்டி அதாவது தூண்டுகிறது. இன்டர்ஃபெரான் அப்படிங்கிறது தொற்றில்லா செல்களின் வைரஸ் எதிர்ப்பை தூண்டுது. வெள்ளையணுக்கள் வெள்ளையணுக்களால் உருவாக்கப்படும் நிரப்பு பொருட்கள் நோய் நோக்கிய நுண்ணு கிருமிகளை சிதைக்கிறது அல்லது செல் விழுங்குதல் எளிதாகிறது. அப்போ வெள்ளையணுக்கள் அப்படின்னா செல் ஈட்டிங், நோய் கிருமிகளை சிதைச்சி அதை கொன்றும். அப்போ என்ன அது கொல்லும் அப்படின்னா வெள்ளை அணுக்கள்லேருந்து உருவாக்கக்கூடிய அந்த நிரப்பு பொருட்கள், அதில் உள்ள அந்த ஆன்டிபாடிஸ் நுண்கிருமிகளை சிதைச்சி விழுங்கி தாக்கி அழிச்சிரும். அதான் வேதிய நடுவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதான் உடற்செயலியல் சார்ந்த தடைகள் இப்போ பார்த்தது. ஸோ நெக்ஸ்ட்டு செல் விழுங்குதல் சார்ந்த தடைகள். அதுக்கடுத்து செல் விழுங்குதல் சார்ந்த தடைகள். அப்போ எப்படி சிறப்பு வாய்ந்த செல்கள் மோனோசைட், நியூட்ரோபில், திசுவில் உள்ள மேக்ரோபேஜ்கள் நுண்ணுயிர்களை முழுமையாக விழுங்கி அவற்றை செரிக்கிறது. சிறப்பு வாய்ந்த செல்கள் அப்படின்னு சொல்லுவோம். மோனோசைட்டுகள், நியூட்ரோபில்கள், திசுவில் உள்ள மேக்ரோபேஜ்கள் நுண்ணுயிர்களை முழுமையாக விழுங்கி அவற்றை செரிக்க செய்கிறது. அதான் செல் ஈட்டிங், பேக்கோசைட்டோசிஸ், பேக்கோசைட்டிக் பேரியர்ஸ்னு சொல்லுவோம். செல் ஈட்டிங், செல் விழுங்குதல். அப்போ அந்த சிறப்புத்தன்மை வாய்ந்த செல்கள் அப்படின்னா என்ன, அந்த பேக்கோசைட்டிக்கில் காணப்படக்கூடியது மோனோசைட்டுகள், நியூட்ரோபில்கள், திசுவில் உள்ள மேக்ரோபேஜ்கள், அந்த மேக்ரோபேஜ்கள் முழுமையாக அழிச்சிருது. அடுத்து வீக்கம் சார்ந்த தடைகள். இன்னொன்று வந்து வீக்கம் சார்ந்த தடைகள். காயம் மற்றும் நோய் கிருமிகளால் இரத்த கசிவு ஏற்படுகின்ற போது அப்பகுதியில் செரட்டோனின், ஹிஸ்டமைன், புரோஸ்டோகிளாஸ் கிளாஸ்டின் அப்படின்னு சொல்லுவோம், புரோஸ்டோகிளாஸ்டிடின் அப்படின்னு சொல்லுவோம். ஆகிய வேதி சமிக்கைகள் பொருட்களை கொண்டுள்ள ரத்தம் வெளியேறுகிறது. அப்போ நம்ம இந்த காயம் ஏற்படுது, நோய் கிருமிகளால் இரத்த கசிவு ஏற்படுகின்ற போது அப்பகுதியில் உள்ள அந்த செரட்டோனின், ஹிஸ்டமைன், புரோஸ்டோகிளாஸ்டிடின் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஆகிய இது வந்து அந்த வேதிய சமிக்கைகள்னு சொல்லுவோம். வேதிய சமிக்கை பொருட்களை கொண்டுள்ள அந்த ரத்தம் வெளியேறுகிறது. இப்பொருட்கள் விலங்கு செல்களை பாதிக்கப்பட்ட பகுதிக்கு உட்செலுத்துகிறது. ஆகிய வேதி சமிக்கைகள் பொருட்களை கொண்டுள்ள ரத்தம் தான் வெளியேறுது. இப்பொருட்கள் விலங்கு செல்களை பாதிக்கப்பட்ட பகுதிக்கு உட்செலுத்துது. ஸோ இந்நிகழ்வு இரத்த குழாய் சுவர் வழி இரத்த பொருள் வெளியேறுதல் அல்லது டயாபிடெசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். டெசிஸ், டயாபிடெசிஸ் என்று பெயர். அதான் அப்போ நோய் கிருமிகளாலோ இல்லைன்னா காயம் ஏற்பட்டு இரத்த கசிவு ஏற்படும் போது அப்பகுதியில் செரட்டோனின், ஹிஸ்டமைன், புரோட்டோகிளாடிஸ்டின் அப்படின்னு சொல்லுவோம். ஆகிய வேதி சமிக்கைகள் பொருட்களை கொண்டுள்ள ரத்தம் அந்த அந்த கெமிக்கல்ஸ், இந்த கெமிக்கல் சப்ஸ்டன்சஸ் வேதி சமிக்கைகள்னு சொல்லுவோம், வே வேதி ஸ்டிமுலேஷன்ஸ் சொல்லுவோம். இது வந்து அந்த ரத்தத்தில் வெளியேறுது. இப்பொருட்கள் விலங்கு செல்களை பாதிக்கப்பட்ட பகுதிக்கு உட்செலுத்துகிறது. அப்போ இந்த பொருள், இந்த செரட்டோனின், ஹிஸ்டமைன், புரோட்டோகிளான்டிடின் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து அந்த விலங்கு செல் இப்பொருட்கள் விலங்கு செல்களை பாதிக்கப்பட்ட பகுதிக்கு உட்செலுத்துது. இந்நிகழ்வு இரத்த குழாய் சுவர் வழி இரத்த பொருள் வெளியேறுதல் அல்லது டயாபிடசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இரத்த பொருள் வெளியேறதுனால அதான் வீக்கம், இன்ஃப்ளமேஷன், வீக்கம் சார்ந்த தடைகள். ஓகே, thank you students. அடுத்த கிளாஸு நெக்ஸ்ட் டாபிக் பார்ப்போம்.